என்னுடைய ரிஸ்க் அப்பிடைட் வேற, அவருடைய இது வேற, உங்களோட இது வேற. ஆள் ஆளுக்கு ரிஸ்க் அப்பிடைட்டுங்கிறது மாறுபடும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கணும். இப்போ பங்குச்சந்தையில் முதலீடு செய்துட்டு பங்குச்சந்தை இறங்கும் பொழுது அதை ஒரு வாய்ப்பாக பார்க்கக்கூடியவன் நான், இன்னும் கூட வாங்கலாமேன்னு. அதை வந்து பெரிய ஆபத்தாக பார்க்கக்கூடியவர்கள் சிலர் இருப்பாங்க. அவங்க அந்த பக்கம் வராமல் இருக்கிறது பெட்டர். அவங்க வந்து ஒரு இடிஎஃப்ஓ அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையோ எஸ்ஐபியில் போட்டுட்டு போகிறது பெட்டர். ஸோ ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த முடிவுகளை எடுக்கணும். அவர் வந்து பத்து ரூபா போட்டுட்டு ஐநூறுரூவா ஆயிடுச்சு நானும் அதை போடுறேன் அப்படின்னு போய் போடுறதுங்கிறது சரியா இருக்காது. ஏன்னா அவர் போட்ட பத்து ரூபா பூஜ்ஜியமாகவும் ஆயிருக்கும் வேற ஒரு முதலீட்டில். அதை புரிஞ்சுக்கணுங்கிறது நீங்கள் சொல்றதுலேருந்து நான் ஒரு நல்ல விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று, இந்த ரிஸ்க்கை பற்றி கூட சொல்லும் பொழுது சார் யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்னு சொன்னீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எங்கள்கிட்ட Nanayam Vikatan ல பேசுவாங்க அல்லது எங்களோட பேசுவாங்க விகடனில், யாரோ ஒருத்தர் இப்படி சொன்னார் சார்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் வெட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவ்வளோ ரிஸ்க்காக இருக்குன்னு சொன்னால், இல்லை சார் பக்கத்து வீட்டுக்காரர் போட்டிருக்கான், எதிர்த்த வீட்டுக்காரர் போட்டிருக்காரு, அவருக்கெல்லாம் வந்திருக்கே சார், ஏன் சார் நீங்கள் இது ரிஸ்க்குன்னு சொல்கிறீங்க? ரிஸ்க்கு ரிஸ்க்குன்னு தானமா சொல்ல முடியும். அதாவது அவர்களுக்கு அவருக்கு மீது நம்பிக்கை இல்லை, அவங்க மேலே, நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் அதை நம்ம வந்து சர்டிஃபை பண்ணணும்னு நினச்சி கேட்குறாங்க. அது நம்ம பண்ணலைங்கிறப்ப அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அதை மீறி போய் சில சமயம் போட்டுட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சிட்டு வந்து சொன்னீங்க சார் அப்போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து கடந்த சில ஆண்டுகளாக இந்த அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு இந்த இன்ஸ்டால பார்த்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பை ஃபார்ம் பண்ணுறது, அந்த குரூப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறது, இதில் வந்து நடக்கிறதுங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம் அதிகமாக. அது இப்போ நிறைய இப்போ நடவடிக்கைகள் எடுத்திருக்கதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது சார், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இப்போ நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. Oldest stock exchange in Asia. நிறைய விஷயங்கள்ல முன்னோடியாக இருந்திருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறீர்கள். ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் கல்ட் அல்லது அந்த ஒரு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறதையே வந்து ஒரு தாரக மந்திரமாக கொண்டு வந்ததுங்கிறது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான். அது இல்லைன்னா இவ்வளோ பெரிய அளவில் எண்ணிக்கையில் முதலீட்டாளர்கள் இங்கே வந்திருக்க மாட்டாங்கிறது உண்மை. அது அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கைகள், உதாரணமாக வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் பிஎஸ்சி ஸ்டார் அது வந்து ஒரு லீடிங்காக இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராடக்ட் அதை என்ட்ரி போட்டு பண்ண முடியுங்கிறது. அது மாதிரியான இன்டர்மீடியரிஸை அரவணைத்து டைரக்டாக இன்வெஸ்டர்ஸுக்கும் ரீச் ஆகிற மாதிரி வேறு பல ஆப்பர்ச்சுனிட்டி சில மாதங்களுக்கு அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் அது வந்துருச்சான்னு நான் இன்னும் அதை க்ளோஸாக ஃபாலோ பண்ணலை. காப்பீடு கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸு, இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸை இப்போ ஒன்று ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ்னு ஒன்று செபி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பிஎம்எஸ் இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான தளங்கள் இருக்கா அல்லது கொண்டு வர்றதுக்கான ஐடியா இருக்கா? அடுத்து எனர்ஜி ஃபியூச்சர்ஸ்னு இப்போ பேசுகிறாங்க. இன்னும் வராத ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இந்தியாவுக்கே வராத ப்ராடக்ட்ஸ், வெதர் ஆர் கிளைமேட் ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது, கார்பன் ட்ரேடிங், இதெல்லாம் ஏதாவது என்ன மாதிரியான அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இதை இட்டு செல்வதற்கு என்ன மாதிரியான?
சார், அடுத்த கட்ட வளர்ச்சின்னு பார்க்கிற போது நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணும்னா, பேசிக்காக இருக்க வேண்டியதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காங்கிறதையே முதல்ல பார்க்கணும்.
ஓகே.
இப்போ முதல்ல எக்ஸ்டென்ட் ஆஃப் மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன்னு பார்ப்போம். அதில் இன்னைக்கு நம்ம இருபது கோடி யூசிசி இருக்குங்கிறோம். அதில் பத்து கோடி யூசிசிக்கு மேலே யூனிக்கு, மற்றதெல்லாம் வந்து Double அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
Okay. Double okay.
இது ஒரு நம்பரே இல்லை. ஏன்னா நூற்று நாற்பது கோடியை நோக்கி விரைவாக போ போய் கொண்டிருக்கும் உங்களோட ஜனத்தொகை, அதில் அறுபது சதவிகிதத்திற்கு மேல் அறுபது வயசுக்கு உட்பட்டு வேலை பார்க்குறவங்க, முப்பது முப்பத்தஞ்சு சதவிகிதத்துக்கு மேல் முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க, முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு பையனுக்கு வாழ்க்கையில பொண்ணுக்கோ என்ன தான் வாழ்க்கையில சாதிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும்.
ம். ஓகே.
அப்படி அவங்க இருக்கிற போது ஒரு நாலு பைசா வந்து அது எங்க முதலீடு பண்ணலான்னு நினைக்கிற போது நம்ம அதற்கு சரியான ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நம்மளுடைய கடமைகளுள் ஒன்று.
ம்.
இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, தன் கையில பைசா இருக்குது, பையன் சம்பாதிக்கிறான், நாடு வளர்றது, அவனுக்கும் வேலை கிடைக்குது, எங்கேயோ போறான், நாலு காசு பார்க்கறான்.
ம்.
அவன் என்ன பண்றான், பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, அடுத்த வீட்டுக்காரங்க சொன்னாங்கன்னு எங்கேயோ போய் பணம் போடுறான்.
கரெக்டா.
அப்படி இல்லாத கவர்மெண்ட்டோட டெட் மார்க்கெட்லேயும் கார்பரேட் டெட் மார்க்கெட்லேயும் அவனை பணம் போட வைக்கணும்.
ம்.
மியூச்சுவல் ஃபண்டில் பெரிய மியூச்சுவல் ஃபண்டா நல்ல மியூச்சுவல் ஃபண்டா எதுன்னு அவனுக்கு ஏற்ற மாதிரி அவனை பணம் போட வைக்கணும்.
ம்.
அப்போ இந்த நாட்டின் இளம் சிட்டிசன்ஸ் யார் இருக்காங்களோ, யூத், அவங்க ரொம்ப முக்கியம்.
கரெக்டா.
நம்ம நம்ம நாடுன்னு இல்லை, உலகம் முழுக்கவே நம்ம என்ன பார்க்குறோம்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னா ஆம்பளைங்களோட வேலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
<laughs>
ஒரு ரீசன்ட் சர்வேல ஆண்கள் ரொம்பவும் இமோஷ்னலாக ஒரு அர்ஜென்சியில போய் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க, பெண்கள் ஆய்ந்து பார்த்தே இன்வெஸ்ட் பண்றாங்கங்கிறது ஆராய்ச்சியின் மூலமாக தெரிய வந்துள்ளது.
ம்.
நம்ம நாட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டால் கூட என்ன பண்றோம், அண்ணன் வந்து வெளியில உட்காந்துன்னு காப்பி கேட்பாரு, அம்மா உள்ளேருந்து காப்பி போட்டு கொண்டாந்து தரும். உடனே இவர் வந்து காஃபி ரொம்ப வாசனையா இருக்குதுன்னு பாரு, பிராண்ட் அட்வர்டைஸ் பண்ணுவோம் நம்ம.
<laughs> ஆமாமா.
இது சரியா? பெண்கள் இன்று படித்து சம அளவில் உரிமையோடு வேலை செய்யும் பொழுது அவர்களினுடைய திறன் முதலீட்டில் அதிகமாக இருக்கிறதுன்னு ஆய்வுகள் கூறும் பொழுது அவர்களை எப்படி முன்னுக்கு கொன்றதுங்கிறது நம்மளோட கடமைகள்ல ஒண்ணு.
ம்.
பெண்கள், இளைஞர்கள், இளைஞிகள் அவர்களை முன்னுக்கு கொண்டு வருது, அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு சொல்லித்தருது, அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடியதா கவர்மெண்ட் டெட்டு, கார்பரேட் டெட்லாம் அவங்களுக்கு அவைலபிளாக ஆக்கி கொடுக்கறது.
ம். ம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுனால அவங்களுக்கு நன்மைகள் என்னன்னு சொல்லி கொடுக்கறது, இது நிச்சயமான முக்கியமான அடுத்த கட்டங்களுள் ஒன்று.
ஓகே.
அதற்கு அப்புறமா எஸ்எம்இங்கிறது ரொம்ப முக்கியம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதை எப்படி இன்னும் முன்னுக்கு கொண்டு வருதுன்னு நம்ம பார்க்கணும்.
கரெக்ட். ஆமா. ம்.
நிறைய ஃபாரினர்ஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்க வரதில்லை.
ம்.
பலவிதமான கஷ்டங்கள் இன்னும் அவங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
பல சௌகரியங்களை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், இன்னும் செய்ய வேண்டியது அங்க நிறைய இருக்கு.
ஆ.
அடுத்தது அது ரொம்ப முக்கியமான விஷயம், நாட்டுக்குள்ள பணத்தை எப்படி கொண்டுறதுன்னு.
கரெக்டா. ம்.
Four point three two million Indians இருக்காங்க துபாயில. பதினஞ்சு பர்சன்ட் அவங்க அவங்களுடைய இன்கம்லேருந்து இந்த நாட்டில் அவங்க அம்மா அப்பா செலவுக்கு அனுப்புறாங்க.
கரெக்ட். ஆமா.
மீதி எண்பத்தஞ்சு பர்சன்ட்ல அவங்க சாப்பிட்டது போக மீதிய வெளிநாடுகளில் முதலீடு செய்கிறார்கள்.
Okay, okay.
என்னுடைய நாட்டில் எனக்கு அவர்கள் முதலீடு செய்ய நான் என்ன செய்ய வேண்டும்னு நம்ம நினைக்கிற நிலைமையில இன்னைக்கு இருக்கோம்.
ம். ம். ரைட்.
இது துபாயை பற்றி மாத்திரம் சொல்றேன். உலக அளவுல கிட்டத்தட்ட முப்பத்தாறு மில்லியன் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இந்த மாதிரி இந்தியன்.
ஓகே.
இந்த ஏஏஎஃப் பிஎம்எஸ்ல எல்லாம் ஆல்ரெடி நம்ம அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கெல்லாம் உள்ள வராங்க.
பண்றது. Right. Okay.
இப்போ இன்சூரன்ஸுங்கிறது இன்னும் ஒரு ரெகுலேட்டர் இருக்கிறதுனால அது எப்படி வருங்கிறத பார்க்கணும்.
ஓகே. அல்ல, ரைட். Okay, okay.
காலப்போக்கில் அதுவும் அமையும். பட் முக்கியமானது நாம் செய்ய வேண்டிய ரொம்ப இப்ப சிம்பிளா சொன்னேனே அந்த விஷயங்களே நிறைய இருக்கு.
ஆ. ஓகே.
என் நாட்டு இளைஞர்கள், என் நாட்டு இளைஞர்கள், என் நாட்டு மக்கள், என் நாட்டு மக்கள் எங்கிருந்தாலும் என் நாட்டுல எப்படி பணம் போடுவாங்க, அவங்களுக்கு எப்படி டெட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நான் சரி பண்ணி கொடுக்க முடியும், அவங்களுக்கு எப்படி மியூச்சுவல் ஃபண்ட் நான் சொல்லி கொடுத்தா அவங்கள அங்கே கொண்டு வர முடியும், இதுலெல்லாம் நிறைய நம்மளுக்கு வேலை இருக்கு சார்.
<laughs> ம். ம். ஸோ இதில் அங்கே அந்த ஆங்கிளில் சார், இப்போ பிஎஸ்சி ரொம்ப நாட்களாக நீங்கள் அந்த விழிப்புணர்வு, முதலீட்டாளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துறது தமிழ்நாட்டிலே நடத்தியிருக்கீங்க. அதே மாதிரி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்தியா முழுக்க நீங்கள் பல ஆயிரம் நிகழ்ச்சிகள், பல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்களை ரீச் அவுட் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய இணையதளத்தை நான் போய் பார்த்தேன். நேயர்கள் நம்ம எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். அவ்வளவு சுவாரஸ்யமான தகவல்கள் பங்குச்சந்தையினுடைய அடிப்படையிலிருந்து. உதாரணமாக இப்போ இந்த எஸ்எம்இ எடுத்துங்க, எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சை பற்றி நான் உங்கள் யாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம். உங்களுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தேன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்ல அவ்வளவு தெளிவாக இருக்கிறது. எனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்ன மாதிரி இருந்தால் நான் வந்து அதில் ஐபிஓ வர முடியும், எப்படி போகணும், அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ முதலீட்டாளர்கள் விழிப்புணர்வுக்காக நீங்கள் செய்திருக்க அந்த விஷயங்களை ஒரு ப்ரீஃபாக, அது குறிப்பாக வெர்னகுலரில் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தொடர்ந்து நீங்கள் முன்னால் பண்ணியிருக்கீங்க. அது தொடர்ந்து அது பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம்.
நான் சொன்ன மாதிரி பதினாலாயிரம் பண்ணுறோம் இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம், எட்டு லட்சம் பேரை கவர் பண்ணுறோம்.
ஆமாம். ம்.
பட் அது சிறு துளியின் ஒரு சிறு பங்குன்னு நான் முன்னையே சொன்னேன். இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ வந்து நான் என்னுடைய கம்பெனியில் இப்போ ரீசெண்டாக அவங்கள்ட்ட சொன்னது என்னன்னா, இந்த எட்டு லட்சத்தை நம்ம எப்படி ஒரு கோடி ஆக்குறது
ம்.
ஒன்று. ரெண்டாவது, ஏதோ கோயிலில் யாரோ ஒருத்தர் பெரியவர் வந்து ஏதோ ராமாயணம் சொல்கிறாருன்னு எல்லாரும் வந்து கேட்டுட்டு சுண்டல் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி நம்ம இன்வெஸ்டர் அவேர்னஸ்க்கு வந்துட்டு கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு போனால் பிரயோஜனம் இல்லை.
<laughs> ம்.
வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறார்களான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
கரெக்ட்.
மெஷரபிலிட்டி அண்ட் ட்ராக்டபிலிட்டின்னு சொல்லுவோம். அது ரெண்டையும் எப்படி கொண்டு வர்றது?
ம்.
இதில் எங்களுடைய சிந்தனைகள் சென்று கொண்டிருக்கின்றன. இப்போ அதுக்கு என்னென்னலாம் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
பதிமூணு இன்வெஸ்டர் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம் Across the country.
ஓகே.
சிலதெல்லாம் ஜாயிண்ட்லி அடுத்த எக்ஸ்சேஞ்சோட கொலாபரேட் பண்ணி அதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் எல்லா எக்ஸ்சேஞ்சும் ஒன்று தான், அவனுக்கு எல்லா எக்ஸ்சேஞ்சும் சேர்ந்து சர்வ் பண்ணணும்.
கரெக்ட். ம்.
அந்த அடிப்பாட்டில் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களோட சோஷியல் மீடியாவுக்கு சார் அதிகபட்சமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ஃபாலோவர் பிஎஸ்சியோட சோஷியல் மீடியாவுக்கு இருக்கு.
ஓகே. ஓகே.
அதிகபட்ச அளவு எல்லா எக்ஸ்சேஞ்சஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சியுடைய ஃபாலோவர்ஷிப்.
ஓகே.
இந்த மானியம் வீடியோஸ்னு சொன்னேன் இல்லையா சார், டாக்டர் மானியம் வீடியோஸ்னு, அது கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் பார்த்துருக்காங்க.
ஆமா. பத்து கோடி. ம்.
இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது சார். நான் சொன்ன மாதிரி எப்படி வந்து சின்ன சின்ன விஷயங்களின் மூலம் அவங்களுக்கு எந்தெந்த டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அந்த டாப்பிக்கு ஒரு எஜுகேட்டிவ் மெட்டீரியல், அவங்க தெரிஞ்சது சரியா இல்லையான்னு அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெட்டீரியல், அவங்க யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா நல்லா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிற ஒரு மெ மெத்தட்.
ம். ஓகே. கரெக்ட். ம். ம்.
அப்போ தான் மெஷரபிலிட்டி அண்ட் ட்ராக்டபிலிட்டி வரும்.
கரெக்ட். கரெக்ட்.
இதில் சில விஷயங்களை பற்றி யோசிச்சுருக்கோம்.
ம்.
கூடிய விரைவில் என்ன பண்ண முடியுமோ பண்ணணுங்கிற ஒரு ஆசையோடு இருக்கோம் சார்.
நிச்சயமா சார். ஏன்னா இப்போ விக்கிபீடியா மாதிரி இன்வெஸ்டோபீடியான்னு இருக்குது. அந்த மாதிரி நீங்க பிஎஸ்சியில் ஒன்று கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
வெர்னாக்குலரில் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
வெர்னாகுலர்ல.
இப்போ வந்து ரொம்பவே ஈஸியாக போச்சு. இப்போ எதனா ஒன்று டைப் பண்ணிட்டு அதை ஏஐ கிட்ட கொடுத்தா அது இங்கிலீஷில் தமிழில் எல்லாத்துலேயும் மாற்றி கொடுத்துட்றது.
ஓகே. <laughs> கரெக்ட்.
ஒரு மேம்பாடாக ஒரு பார்வை பார்த்தோம்னாக்கா அதை சரி பண்ண முடியறது நிச்சயமாக. அதனால் வெர்னாக்குலர்லேயும் நிறையா செய்வோம் சார்.
ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி சார், என்னன்னா காலம் மாறிடுச்சு, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, கனெக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இதனுடைய இந்த டெக்னாலஜியினுடைய மெயின் ரோலே ஃபியூச்சர் ஷாக்ல அல்வின் டாப்லர் சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா it will remove இன்டர்மீடியரிஸ்னு அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ப்ரெடிக்ட் பண்ண ஒரு விஷயம். அது நடக்குமா? நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்சேஞ்சஸ் கைவசம் கிட்டத்தட்ட எல்லா தகவல்களுமே இருக்கு. இப்போ நேரடியாக பங்குகளை வந்து அவருடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும்னா கூட நீங்கள் நினைச்சா செய்ய முடியும். அதே மாதிரி பணத்தை உங்கள் அக்கௌண்ட்ல வர வச்சுக்க முடியும். அதாவது இன்வெஸ்டரும் எக்ஸ்சேஞ்ச் ரெண்டு பேருமே ஒரு ஆப் மூலமாக இன்ட்ராக்ட் பண்றதுக்கான நீங்க மனசு வச்சா முடியுங்கிற லெவல் கிட்டத்தட்ட வந்துட்டு தான் நான் நினைக்கிறேன். தவறா இருக்கலாம், நீங்க கரெக்ட் பண்ணுங்க. அப்போ இதற்கு இடையில ஒரு இன்டர்மீடியட்ஸுங்கிற ஒரு ரோல், அவங்களுடைய ரோல் என்ன, அது வேணுமா? அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறோமே அப்படி அந்த அதை நான் எக்ஸ்சேஞ்சுடைய சார்ஜஸாக கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் சார்ஜஸும் கொடுக்குறேன்.
அதோட நான் போகலாமா, காஸ்ட் குறையுமா, எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இது முன்னால் எப்போ தேவைப்பட்டுச்சுன்னா, இப்போ ஃபிசிக்கல் trading இருந்தது, ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று இருந்தது, அதுக்கு கீழே வந்து புரோக்கர்ஸ் இருந்தாங்க, புரோக்கர்ஸ் கீழே சப் புரோக்கர்ஸ், அப்புறம் கிளையன்ட்ஸ், ரிஸ்க்கை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பணம் அட்வான்ஸாக வாங்கிடுறோம். எக்ஸ்போஷர் வந்து based on the money available only. அந்த பணமும் வந்து எக்ஸ்சேஞ்சுடைய அக்கௌண்ட்ல இருக்கணும். இப்போ நீங்கள் நைட்டு வந்து மாற்றிடுறாங்க, புரோக்கர் அக்கௌண்ட்ல இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழல். ஸோ இவ்வளவு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் பக்கா பண்ணி எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக வந்ததற்கு பிறகு do we still need an intermediary like a stock broker or someone?
நான் பேங்க்லலாம் ஜாயின் பண்ணுற போது பேங்க்கில் கம்ப்யூட்டர்னு ஒன்று கிடையாது. இந்த கம்ப்யூட்டர் வரப்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்யூட்டர் வந்த அப்புறமா எதுக்கு எம்ப்ளாயி, கம்ப்யூட்டர் தான் இருக்க போகிறது, எல்லா எம்ப்ளாயும் போயிடுவாங்கன்னு நம்ம கொடியெல்லாம் பிடிச்சாங்க எல்லாரும்.
<laughs> கரெக்ட்.
இப்போ கம்ப்யூட்டர் வந்ததுக்கு அப்புறமா எம்ப்ளாயீஸ் போனாங்களா பெருகினாங்களான்னு பார்த்தா எது முன்னாடி கவுண்டர் இன்ட்யூட்டிவாக தெரிஞ்சுதோ அதுதான் நடந்தது.
ரைட்.
எம்ப்ளாயீஸ் பெருகி இருக்காங்க.
பெரிய
ஆனால் லெட்ஜரை பெருசு பெருசாக தூக்கி மசில் டெவலப் பண்ணுற எம்ப்ளாயீஸ் இல்லை இப்போ.
<laughs> அது கரெக்டா.
சாயங்காலம் அந்த லெட்ஜர் பேலன்ஸ் ஆச்சான்னு பார்த்து மண்டையை பிச்சுக்கிற எம்ப்ளாயீஸ் இல்லை இப்போ.
கரெக்ட்.
அதற்கு பதிலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களும் சிஸ்டம் டெவலப்பர்ஸும் கோட் ரைட்டர்ஸும் எம்ப்ளாயீஸ் ஆயிட்டாங்க.
ம் ம் கரெக்ட்.
பெரிய பெரிய ஃபின்டெக் கம்பெனிஸ் வந்துடுது. இதன் சாராம்சம் என்ன? இன்டர்மீடியரிங்கிறவன் எப்பவும் தேவையாக இருப்பான். அவன் கலர் மாறிண்டே இருக்கும், அவனோட ரோல் மாறிண்டே இருக்கும்.
ரோல் மாறிடும். கரெக்ட்.
இப்போ நீங்க சொன்ன எல்லா விதமான சௌகரியங்களின் மூலம் இருக்கும் எல்லா முதலீட்டாளர்களையும் வேணா பார்த்துக்க முடியும்.
ம்
புதுசா முதலீட்டாளர்கள் திரட்டுவதற்கு டெக்னாலஜியோ பங்கு சந்தையோ போருமா, இல்லைன்னா இன்டர்மீடியரிஸ் மூலை முடுக்கெல்லாம் சென்று
லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி. ம்
அங்க போய் அங்க இருக்கிற ஒரு முதலீட்டாளர்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு பெரிய நல்ல காரியம் பண்றாங்களா அப்படின்னு பார்க்கிற போது இன்டர்மீடியரிஸ் தேவை.
கரெக்ட்.
அவங்க நேத்திக்கு பண்ண ரோல் இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு பண்ற ரோல் நாளைக்கு இருக்காதுங்கிற எண்ணம் தான் சார் வருது.
ஆமாம். கரெக்ட் கரெக்ட். <laughs> அது நிச்சயமா அது ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஏஐ பற்றிலாம் சொன்னீங்க, L L M, large lang language models, இது மாதிரி இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பேசுகிற மாதிரியாவே வீடியோலாம் போடுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது.
model
அந்த மாதிரிலாம் வந்திருக்கு பார்த்தேன் வேற சில பற்றி. நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நாங்களே நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம், இப்படிலாம் வேற வருது, பயமாக இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அல்காரிதம் பேஸ்டு trading. நீங்கள் கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேரில் இப்படி போட்டால் ரெட் ஆரோ வந்தால் விற்கணும், க்ரீன் ஆரோ வந்தால் வாங்கணும், மொபைல் ஆப்பில் லோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அல்கோ ட்ரேட்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேணால் இந்த சாஃப்ட்வேர் பேஸ்டு ட்ரேட் டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேரை கொடுத்துட்றேன், அதை வச்சு பண்ணுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வரும்பொழுது ஒரு முதலீட்டாளருக்கு என்னென்னா, நான் ஒரு பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ கட்டிட்டா எனக்கு உறுதியான லாபம் கிடைச்சிரும் போல இருக்கு, நான் இலவசமா கேட்கறதுனால தான் எனக்கு அது சரியா இல்லை ஆலோசனை, நான் பணத்தை கட்டினா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு குரூப் வந்து இந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸ் அல்லது இதை வந்து நம்பி வாங்குறாங்க. ஸோ இந்த ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி வர்றது ஒரு பக்கம், அல்காரிதம் ட்ரேடிங் ஒரு பக்கம். இதை எப்படி ஒரு முதலீட்டாளர், ஒரு சராசரி முதலீட்டாளர் கையாளணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுல அட்வான்டேஜஸ் இல்லைன்னு நம்ம வந்து இதை, ஏன்னா இது தப்பா இருந்தா நிச்சயம் ரெகுலேட்டர் இதை பேன் பண்ணியிருப்பாங்க. அப்ப இதை எப்படி சரியாக கையாளணும் அல்லது அதை என்ன பண்ணணும் ஒரு முதலீட்டாளர்?
முதல்ல நீங்க சொன்னது ஃப்ராடு, அது சைபர் ஃப்ராடு.
ம். ஆமா.
ஏன்னா யார் எது அல்லவோ அதை அவர்கள் அதுவாக காட்டுவதுங்கிறது தவறான விஷயம்.
<laughs> ஆமா.
இப்போ யார் சுந்தரராமன் இல்லையோ அவர் சுந்தரராமன் மாதிரி பேசினார்னா அது ஃப்ராடு.
ஆமா.
அது எங்களுடைய அட்டென்ஷனுக்கு வந்ததுன்னா நாங்கள் ஆக்சுவலாக immediately we lodge F I R and we issue press releases.
Okay. Okay. Okay.
நீங்கள் சொன்ன மாதிரி பல முறை வந்து என்னோட ஃபோட்டோவை போட்டு என்னென்னமோ வந்திருக்கு. மக்கள் வந்து நான் நான் என்னமோ இந்த செக்யூரிட்டி அட்வைஸ் பண்ணுன்னு சொல்கிற மாதிரியும், நான் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாதேன்னு சொல்கிற மாதிரிலாம் வருது.
ம். ம்.
நான் ஒண்டி இல்லை, இது மாதிரி இப்போ என்ன மாதிரி பல பேருடைய ஃபோட்டோவை அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஏஐ யூஸ் பண்ணி பண்ணுறாங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா சார். ம்.
அது க்ரைம், அது ஃப்ராட்.
ம்.
அது அதனால் நம்ம உடனே ஃப்ரம் எக்ஸ்சேஞ்ச் சைடு நாங்கள் என்ன பண்ணுறோம், எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
மக்களிடம் நான் சொல்வது திருப்பி திருப்பி அதுதான், எதை நம்ப வேண்டாமோ நம்பாதீங்க, எது நம்புவதற்கு தகுந்ததாகவே தெரியலையோ அது ஆச்சரியம் நினச்சி நம்பிடாதீங்க.
ம்.
அதுதான் நான் திருப்பி சொல்லக்கூடிய விஷயம். அறிவீனம் காரணமாக பேராசை கொண்டு எதை கிளிக் பண்ண வேண்டாமோ அதை கிளிக் பண்ணி எதை நம்ப வேண்டாமோ நம்பினா யாராலும் இறைவனாலும் உங்களை காப்பாற்ற முடியாதுங்கிறது நிச்சயமான உண்மை. அதனால ஜாகிரதையா இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது, நோகாம நோன்பு நோக்கணும்னு நினைச்சோன்னா அதுவும் ஆகாது இல்லையா?
<laughs> ஆமா.
நம்ம ஏதோ ஒரு அல்காரிதம் போடுறோம், அது பைசா கொடுத்துருமான்னா அப்படிலாம் ஆகாது.
ம்.
அல்கரித்தமிக் ட்ரேடர்ஸுங்கிறவங்களுக்கு தனியார் ரூல்லாம் போட்டு நிறையா இருக்குது.
ஆமா.
ரீட்டைல் அல்கரித்தம்ங்கிறதுக்கு ரெகுலேட்டரி பர்மிஷன் இல்லை இது வரைக்கும். இனிமேதான் we are thinking of how to ரெகுலேட்டுங்கிறது போயின்னு இருக்கு. இப்போ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முதலீட்டாளர், நான் ரொம்ப ஒரு சிறிய முதலீட்டாளர்னு சொல்லிட்டு நம்ம புரோக்கர் கிட்ட போய் எல்லாரும் அல்கரித்தம்ன்றாங்களே அப்படின்னா என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு ஏபிஐ தரேன், என் சிஸ்டம், அது அல்காரித்தம் ப்ரொவைடர் ஒருத்தர் உட்காந்துன்னு இருக்கிறாரு.
ஆமா. ம்.
இவருக்கு அவருக்கும் சம்மந்தமே கூட இருக்கும். பட் அவர் என்ன பண்ணுவார், அவர் என்னமோ வேற யாரோ மாதிரி அவர் உட்காந்துன்னு இருக்கார். அவர் அல்காரிதம் விற்கிறார், வேணா நீ வாங்கி என்னோட ஏபிஐ வழியாக போட்டுக்கோன்னு.
ம்.
எவ்வளோ டெக்னிக்கல் ஜார்கன் இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டேன்.
ஆமாமா சார்.
இப்போ இந்த ஏபிஐ வாங்கி அவர் அல்காரிதத்தை எடுத்து நான் இன்ஸ்டால் பண்ணி நான் ரன் பண்ணுறேன், அந்த அளவுக்குலாம் எனக்கு புத்திசாலித்தனம் இருக்கும்.
ம், ம்.
இந்த அல்காரிதம் பணம் கொடுக்குற வரைக்கும் நான் என்னுடைய முயற்சியினால் நான் பணம் செய்ததாக எண்ணுவேன்.
ம்.
அதே அல்காரிதம் என்னைக்கான மிஸ்ஃபயர் ஆச்சுன்னா நான் என்ன சொல்லுவேன், படுபாவி பசங்க ஒருத்தருமே எனக்கு சொல்லலை, நான் இப்படி நஷ்டமாயிட்டேன், என்னை காப்பாத்துறதுக்கே ஆள் இல்லையான்னு நான் கேட்பேன்.
ஆ.
அது தவறு.
ஆ.
இந்த அல்காரிதம் ரெஜிஸ்டரே ஆகலை.
இந்த அல்காரம் அல்காரிதம் எக்ஸ்சேஞ்சினுடைய கண்காணிப்புலேயே வரல.
ஆ. இல்லை.
இப்போ புரோக்கரை போய் கேட்டால் அவர் கை கழுவி விட்டு எனக்கு என்ன தெரியும், அவர் ஏபிஐ கேட்டார் நான் கொடுத்தேன். இவர் என்ன சொல்லுவார், எனக்கு என்ன தெரியும், அவர் சொன்ன அல்காரிதம் ஆள்கிட்டக்க நான் போனேன்.
ம்.
இது தவறான முறை.
ம்.
யார் ஒருவர் சட்டத்தில் எதற்கான இடம் இருக்கிறதோ அந்த இடத்தை கொண்டு அதன் பிரகாரம் அல்காரிதம் செய்யறாங்கன்னா அதுல ஒரு தப்பும் இல்லை.
நிச்சயம்.
ஏன்னா அதற்கான என்ன ரெஸ்பான்சிபிலிட்டியோ அதை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
அல்கரித்தம் கத்தி மாதிரி, கத்தியை நல்ல காய்கறி நறுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம், தவறான வழியிலையும் உபயோகப்படுத்தலாம்.
கரெக்ட்.
இப்போ என்ன பண்றோம், நம்ம இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு போய் ரெகுலேட்டர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்போ யாரான ஒருத்தர் என்னோட அல்கரித்தத்தை யூஸ் பண்ணதுனால இவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு ப்ராஃபிட் வந்ததுன்னு சொன்னார்னா அதை வந்து ஒரு பாடி கிரியேட் பண்ணி அந்த பாடி வெரிஃபை பண்ணோன்றாங்க.
ம். ஓ! ஓகே.
அவர் அப்படி சொல்றாருன்னா எப்ப என்னுடைய அல்காரதம் எக்கச்சக்கமா பணம் பண்ணுதுன்னு யாரான்னு ஒருத்தர் சொல்றாரோ, என்னோட ஸ்ட்ராட்டஜினால பைசா வரும்னு சொல்றாங்களோ, ரெகுலேட்டருங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா இப்போ அவர் ஏன் அதை சர்டிபிகேட் பண்ணிக்கூடாது?
Right. Claim. Ah right.
யாரான்னு ஒரு ஏஜென்சி, அவங்க அது மாதிரி ஏஜென்சி உருவாக்குறதுக்கான முயற்சி கொண்டிருக்காங்க.
Third party agency. Okay.
ஆமா, அந்த ஏஜென்சி வந்து இவர் சொல்ற டேட்டாவெல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஆமா உண்மைன்னு சொல்லணும்.
ஓகே.
இப்போ இதுல வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், யாரோ ஒருத்தர் சாயங்காலம் வீட்டுக்கு வருவார், வந்தாக்க அவங்க வீட்டுல அம்மா குலாப் ஜாமுன் பண்ணி பையனுக்கு கொடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த பையன் ரெண்டு பக்கத்துலயும் ரெண்டு குலாப் ஜாமுன் அடைச்சிட்டு பேச முடியாது இருப்பான். இந்த ஆள் கேட்பாரு அவங்க அம்மா கிட்ட, ஏம்மா இது என்ன விசேஷம் இன்னைக்கு குலாப் ஜாமுன் பண்ணி பையனை கொடுத்துன்னு இருக்கிறியேன்னு. இந்த அம்மா சொல்லும், பையன் வந்து ரன்னிங் ரேஸ்ல ரெண்டாவதா வந்தான்னு.
ம்.
எத்தனை பேர் ஓடினாங்கன்னு இவர் கேட்பாரு, ரெண்டு பேருன்னு சொல்லுவாங்க அந்த அம்மா.
<laughs> ஓகே.
அந்த மாதிரி இருந்துடக்கூடாதே இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
சொன்னது எது மறைத்தது எதுன்னு பார்க்கணும்ல.
Right, right.
நான் சொன்னதை கொண்டு இது ரொம்ப ப்ராஃபிட்டபிளான அல்கரித்தம்னு தீர்மானம் பண்ணா, மறைத்ததை கொண்டு வேற தீர்மானம் பண்ணும்படியான ஒரு நிலைமை இருந்தா, அதனால இந்த கேர் அண்ட் காஷன் எந்த இன்வெஸ்டரும் எடுத்துட்டே ஆகணும்.
ம். ஆ கரெக்ட். ஓகே.
சிம்பிளான முறையில சிறிய முதலீட்டாளர்களா இருந்தா அவங்க வந்து நல்ல வழியில அறிவுபூர்வமாக முதலீடு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ம். இவங்க அல்காரிதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குங்கிறது நம்ம பார்க்க முடியுமா சார்? இவங்க ரிஜிஸ்டர்டா அன்ரிஜிஸ்டர்டாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது
ரிஜிஸ்டர்ட் அல்காரிதம் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு கிடையாது கிடையாது.
ரீட்டைலுக்கு கிடையாது. செப்டம்பருக்கு அப்புறம் அறிமுகப்படுத்தலாமான்னு ஒரு
அப்படி அறிமுகப்படுத்தினா அது ரெஜிஸ்டர் ஆகும்.
எக்ஸ்ட்ரா
அப்படி ரெஜிஸ்டர் ஆகிற போது அதற்கான எல்லா விதமான ரூல்ஸும் வந்துடும் வந்துடும்.
ரூல்ஸும் வந்துடும். அதுவும் இந்த செல்ஃப் ஓனுக்கு தான் பயன்படுத்திக்கலாம்னு இருக்கா சார் ரீட்டைல்?
இப்போ முன்னாடி இருக்கிற அல்கரித்தம் பிளேயர்லாம் அவங்க அல்கரித்தமிக் ட்ரேட்னா ரெஜிஸ்டர் பண்ணணும், அது தனியாக ரெக்கக்னைஸ் ஆகும் சிஸ்டம்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இனிமே பண்ணாங்கன்னா அதுக்கான முழுசான எல்லா ரூல்ஸும் வரப்போது பல அது வரைக்கும் இவங்க யூஸ் பண்றதுங்கிறது இவங்க ரிஸ்க்ல பண்றாங்க.
இனிமேல் தான் வரப்போகுது. Right right right.
ஏன்னா இது யாருக்கிட்டையும் இவங்க யாரும் சொல்லலை.
Okay.
இவர் வெறும் புரோக்கர்ட்டேருந்து ஏபிஐ வாங்கினாரு, அவர் அல்கரித்தம் கொடுத்தாருன்னு வாங்கி போட்டுனாரு, இன்டகிரேட் பண்ணி இவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஆர்டர் ஜென்ரேட் பண்றாருன்னா பைசா வர வரைக்கும் நல்லது.
ம். ரைட் ரைட். ம்.
பைசா வராமல் என்னைக்கான்னு போச்சுன்னா அன்னைக்கு மூக்கால் அழற போது கஷ்டமா.
இன்றைக்கு நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மும்பை பங்குச்சந்தையினுடைய லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ், பல இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அவங்க இப்ப அடுத்து என்ன பண்ண போறீங்க, முன்னெடுத்து செல்ல போகிற விஷயங்கள் இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க. நேரம் எடுத்து எங்களுடைய அரங்குக்கு வந்து நீங்கள் பங்கு பெற்றதற்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
உங்களுடைய நேயர்களின் முன் என்னை அழைத்து செல்லும் விதமாக மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பளித்து எங்களை பற்றி நாங்கள் உங்கள் மூலமாக உங்களுடைய நேயர்களுக்கு சொல்ல ஒரு அனுமதி கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.